ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்களா? உங்களுக்கு என்ன தெரியுதோ பாருங்கள். கிட்ட காட்டுறேன். இன்றைக்கி வந்து 8 நாள் ஆகுது. முன்னாடி இதை எடுத்த ஃபோட்டோ இருக்குன்னு அது கூட நான் பின். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா காலையில் 9:30 மணி ஆகுது. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரவா பொங்கல் தான் பண்ணியிருக்கேன். இது ஒன் பாட் குக்கிங் மாதிரி ரொம்ப ஈஸி. இது இன்னொரு நாளைக்கு நான் எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். இது வந்து தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி தான் இன்றைக்கி தொட்டுக்க வந்து வச்சிடலாம். சட்னி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மத்தியானம் 12:30, அதே வேலை டைமு தான். என்ன செய்யலாம்னு யோசித்தேன். நான் டின்னர் பாக்ஸுக்கும் வேணும், மத்தியானம் என் பொண்ணு சப்பாத்தி சாப்பிடும், அதுக்குமே வேணுங்கிறதுக்காக 3 முட்டை வந்து குக்கரில் தான் வேக போட்டேன். அடுத்து வந்து கேப்சிகம் தொக்கு, குடமிளகா தொக்கு தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு குடமிளகா கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் இருந்தது, தக்காளி கொஞ்சம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு எப்பவும் போல் குக்கரில் தான் நம்ம தாளிப்போம் இல்லையா, ஈஸி மெத்தட், அதையே நம்ம ஃபாலோ பண்ணிப்போம். ஏன்னா எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்குது. ஏன்னா அவசரமாக சமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள். ஒன்றும் அப்படின்னா நல்லா இல்லாமலாம் இருக்காது, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி அளவு ஆயில் போட்டு இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு கொடுக்கறதுனாலையும் என் பொண்ணு வந்து மத்தியானம் சாதம் சாப்பிட மாட்டா, அவளுமே சப்பாத்தி தான். அதுக்காக தான் இப்போ யோசித்து யோசித்து கடைசியில் சரி இந்த முடிவுக்கு வந்தேன். கடுகு, சீரகம் தான் அதிகமாக சேர்ப்போம். சீரகம், கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, அவ்வளோதான். எப்போ பார்த்தாலும் இந்த தக்காளி சட்னி, அப்புறமா வெறுமனே தக்காளியை போட்டு பண்ணால் ஹெல்த்தி இல்லைன்னு முட்டையை ஒன்று போட்டு வச்சிடுறது. வேறு என்ன பண்ண முடியும்? குழம்பு வச்சா என்ன குழம்பு வைக்க தெரியலை. பொரியட்டும். ரொம்ப ஈஸி. குக்கர்லேயே போட்டுட்டு 2 விசில் வச்சு முட்டையை ஆஃப் பண்ணிட்டேன். அது வந்து ஸ்டீமெல்லாம் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே நான் இங்கே வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்படி தான் ஈஸியாக நம்ம வந்து சமையல் பண்ணணும். இது நான் சொல்கிறது பிகினர்ஸ்க்காக, பெரியவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு அனுபவம் இருக்குது, அவங்களுக்கு செய்வாங்க. இப்போ வந்து வெங்காயம், குடமிளகா வந்து நம்ம நிறைய சமையலில் சேர்க்க மாட்டோம் பொதுவாக. ஏதாவது 1 2 தான் சேர்ப்போம். இந்த மாதிரி நீங்கள் குடமிளகாவில் தொக்கு பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி மாதிரியே தான், பட் குடமிளகாவில் இதை சேர்க்க அவ்வளோதான். நிறைய குடமிளகாவை நீங்கள் சேர்த்து கூட செய்யலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பசங்களுக்கு கொஞ்சம் விரும்புவாங்களான்னு தெரியல, அதனால் நான் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு வந்து கொஞ்சம் போட்டுடலாம், சீக்கிரம் வதங்கும்.
இது வதங்கினா நல்லாயிருக்கும், குடமிளகா வாசனையாக இருக்கும். மூடி வைக்கிறேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்போல்லாம் வந்து இஞ்சி போட மாட்டோம். எங்கள் அம்மாவெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் பூண்டு தான் தட்டி போடுவாங்க தக்காளி சட்னிக்கு. நான் இப்போ கொஞ்சம் மாற்றி செய்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டுக்கலாம், ஏன்னா அது வெஜிடேரியன் தான், அதிகமாக வேணாம். விறுவிறுப்புன்னு இருக்கும். குட்டி ஸ்பூனில் போடணும், பெரிய ஸ்பூன்லாம் ஒரு அரை ஸ்பூன் போடணும். இஞ்சி போட்டால் நல்லது தான். அந்த காலத்தில் என்ன தெரியல, வெறுமனே பூண்டு தான் அந்த தக்காளி சட்னிக்கு சேர்ப்பாங்க. எங்கள் பாட்டி கூட அப்படி தான். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி கூடவே நம்மளோட கொத்தமல்லியும் கருவேப்பிலையுமே பொடிசாக வச்சுட்டேன். எல்லாமே நம்ம போட்டோம்னு வைங்களேன், அந்த ஜூஸ் வந்து நல்லா இறங்கிடும். எடுத்து வெளியே போடுறதுக்கு சான்ஸே கிடையாது. நம்ம கடைசியில் போட்டோன்னா தூக்கி தூக்கி போடுவாங்க. இதில் நல்லா வெந்துடும், ஜூஸும் நல்லா இறங்கிடும். எப்பவுமே இதில் மட்டும் இல்லை, எந்த டிஷ்ஷுமே முதலே கொஞ்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதோடு சேர்ந்து கொஞ்சம் வயிற்றுக்குள்ளே போயிடும். அதுக்காக அது வதங்கட்டும். எப்படியோ நிறைய முறை காமிச்சிருக்கேன் இது. அப்புறம் மசாலா பவுடர் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போடுறேன். தனியா பவுடரும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தொக்கு கொஞ்சம் நல்லா வரும் இல்லையா, அதுக்காக. குடமிளகாயில் இருக்க விதையை எடுத்துடணும். முக்கியமாக இந்த விதையெல்லாம் எடுத்து போட்டு வெறுமனே தோல் மட்டும் போடுங்க, ஒன்றும் செய்யாது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நானும் முதல்ல தெரியாமல் எங்கள் அம்மாலாம் அப்படியே தான் விதையோடு தான் போட்டு சாம்பார்லாம் போடுவாங்க. பார்க்குறப்ப வாந்தி வர பழக்கம் அது. அதெல்லாம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ செய்கிறோம். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், நல்லா வேகணும். என் பையன் என்ன பண்ணுவான், தக்காளியெல்லாம் எடுத்து வெளியே போடுவான். அதுக்கு தான் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கணும். நீங்கள் வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 2 விசில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். 2 விசில் தான் வச்சேன். எவ்வளோ குயிக்காக ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சுண்டை வச்சு வதக்கி எடுத்தால் எண்ணெய் பிரிகிற மாதிரி நல்லாயிருக்கும், தொக்கு மாதிரி. இது வந்து எங்கள் வீட்டில் என் பையன் கொஞ்சம் அப்படி தான் சாப்பிட மாட்டேன். நான் கொஞ்சம் எப்படி தண்ணியாக வைக்கிறேன். இல்லை நீங்கள் நல்லா வதக்கி எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இட்லி தோசைக்கு கூட. என்ன பண்ணுறது, வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அப்படி செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ வேக வச்ச முட்டையெல்லாம் உரிச்சிட்டேன். போட்டு கொஞ்சம் அப்படி கொஞ்சம் வற்றி வரட்டும். சிம்மரில் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே இங்கே சப்பாத்தி போட்டுக்கலாம். அதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து முட்டை கேப்சிகம் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் சுட்டாச்சு, இன்னும் ஒன்று இருக்குது. மொத்தம் 5 சப்பாத்தி போட்டிருக்கேன். சுட்டு வச்சுட்டு இங்கே வந்து ரைஸ் ஒரு கால் அழாக்கு போட்டு கழுவிட்டு உப்பு போட்டு குக்கரில் வச்சுருக்கேன். மூடிட்டு 2 விசில் போட்டு எடுத்துகிட்டு வடிக்க போகிறேன். வடிச்சிட்டு அப்புறம் காட்டுறேன் என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதம் மட்டும் இப்போ தான் வச்சுருக்கேன். அது எனக்கு தான் கடைசியில் அது வெந்தவொடனே எடுத்துக்க வேண்டியது தான். இங்கே வந்து முட்டை கேப்சிகம் தொக்கு, இங்கே சப்பாத்தி சுட்டுருக்கேன். அடுத்து கொஞ்சமாக மோர் குழம்பு எனக்கு மட்டும் வச்சுக்கிட்டேன். அவ்வளோண்டு சின்ன வெங்காயத்தை போட்டு கொஞ்சமாக தயிர் ஊற்றி, இது பாவக்காய் பொரியல் கொஞ்சம் இருக்குது, ரசம் இருக்குது, இது வந்து மோர் இருக்குது வீட்டில். இதுதான் இன்றைக்கி. இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டின்னர் பாக்ஸுக்கு வச்சுட்டேன். இங்கேயே வச்சுட்டேன் சைட் டிஷ்ஷு. இது என் பொண்ணுக்கு சப்பாத்தியும் முட்டை தொக்கும் வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி லஞ்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்களா உங்களுக்கு என்ன தெரியுதா பாருங்கள். கிட்ட காட்டுறேன். இன்றைக்கி வந்து 8 நாள் ஆகுது. முன்னாடி இதை எடுத்த ஃபோட்டோ இருக்குன்னு அது கூட நான் பின் பண்ணி விடுறேன். இது என்ன நினச்சிங்க, எங்கேயாவது தீச்சிக்கிட்டேன் சுட்டுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கும். பட் அது கிடையவே கிடையாது. இங்கே தாம்பரத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு ஸ்கேன் சென்டர் தான். அந்த ஸ்கேன் சென்டரில் ப்ளட்டு கொடுக்க போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ரத்தம் கட்டி இந்த மாதிரி மறுநாள் இது இப்படி இல்லை, இன்னும் மோசமாக இருந்தது. இப்போ வந்து 8 நாள் ஆகுது இன்னையோட, இன்னும் அந்த ரத்தம் கட்டினது இப்போ தான் கம்மியாக இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ப்ளட் எடுத்திருக்காங்க. இப்போ உங்களை மாதிரி வயசானவங்க இந்த மாதிரி ஏதாவது வந்து கட்டி போயிட்டு அது அப்படியே ஃபுல்லாக ரத்த ஓட்டம் இல்லாமல் போயிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் தான் பண்ண வேண்டி வரும். இவ்வளோ கேர்லெஸ்ஸாக அவ்வளோ பிரபலமான ஃபேமஸ் ஸ்கேன் சென்டர் இப்படி பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் சின்ன சின்ன லேப்லேயே மேல் போல இருக்குது. நல்லாவே இது வரைக்கும் எத்தனை வருஷமாக எடுத்திருக்கேன், ஒன்றுமே ஆனதே இல்லை. இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது பின் பண்ணுறேன் பாருங்கள். மறுநாள் தான் நான் அதை பார்த்தேன் பாருங்கள். வலி எனக்கு ஒன்றுமே தெரியல, அப்புறமா தான் தெரிஞ்சுது. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நான் சொல்கிறேன். நம்ம நினச்சி போகிறோம் நல்ல சென்டர் இது, நல்லா பண்ணுறாங்க கொள்கிறாங்க. இந்த அல்ப ஒரு சின்ன விஷயத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு லேடி வந்து எடுத்திருக்கு இந்த மாதிரி ப்ளட்டு ஃபுல்லாக. இது எப்படி இருந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர்லேயும் இது ஃபுல்லாக கருஞ்சிவப்பு கலர்லேயும் தான் இருந்துச்சு. ரெண்டு கையிலையும் எடுத்தாங்க. பட் இந்த கையில் ஒன்றும் இல்லை, அது வேறு ஒரு லேடி எடுத்துச்சு. ரெண்டு கையிலையும் சாப்பிட்ட பிறகும் சாப்பிட முன்னாடி ஒன்று ஃபாஸ்டிங் போய் பிபின்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாம் உஷாராக இருங்க. நான் மறுநாள் போய் காட்டலான்னு இருந்தேன், எனக்கு முடியலை, அதனால் விட்டுட்டேன் நான், அவ்வளோதான். ஓகேங்களா?